வணக்கம். தவெக ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. பொதுக்குழு செயற்குழு எல்லாம் கூட்டணும். அதுக்காக வந்து புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியார் மண்டபம், அப்புறமா கல்யாண மண்டபம், மால் இதெல்லாம் வந்து போய் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துகிறாங்க. இன்னும் சரியாக கிடைக்கவே மாட்டேங்குது. இது வந்து பயங்கரமான ஒரு நெருக்கடியில் விஜய் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. எப்படியாவது கூட்டி ஆகணும்ல முதல் பொதுக்குழு செயற்குழு, அதனால் கண்டிப்பாக பிரம்மாண்டமாக நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா இருக்கிறாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போது அது ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு. இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு ஒய்பிரிவு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு கொடுத்துருக்குறாங்க. மத்திய அரசு வந்து தானாக முன் வந்து கொடுத்துருக்குதா இல்லை விஜய் கேட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்குது. சமீபத்தில் வந்து கவர்னரை போய் சந்திச்சார். அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த மாணவியோட பாலியல் வழக்கு இருக்கிறனால அது சம்மந்தமாக போய் கொடுத்துட்டு கவர்னரை போய் பார்த்தாரு. பார்த்து பேசிட்டு கவர்னர்கிட்ட வந்து இது மாதிரி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரியும் பாலியல் துன்புறுத்தலுக்குள்ளான மாணவிக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனுவை கொடுத்தாரு. அப்புறமா வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு மாநில அரசு வந்து சரியான ஒரு பாதுகாப்பு கொடுக்காது, அதனால் மத்திய அரசு எனக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கவர்னர்கிட்ட பேசினார். பேசினதன் அடிப்படையில் தான் இப்போ வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பை வந்து விஜய்க்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது உடனே பாஜக வந்து எப்படி ஒய் பிரிவு பாதுகாப்பை விஜய்க்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாத்துக்கும் கேட்குது. பாஜகவோட பிடிமா இங்கே வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து திமுக எதிர்க்கிறாரு, மத்தியில் பாஜக எதிர்க்கிறாரு. பாஜக எதிர்ப்புங்கிறது மிகப்பெரிய அளவில் இல்லை, திமுக எதிர்க்கிற அளவுக்கு இல்லை. திமுக எதிர்க்கிறாரு, திமுக ஓட்டை பிரிக்க போகிறாரு அப்படிங்கிறது இது பாஜகவுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை. ஒருவேளை பாஜக வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சு திமுக எதிர்த்து நிற்கும் போது விஜய் திமுக ஓட்டை பிரித்தா பாஜக அதிமுக கூட்டணி தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி புரிகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத அமித்ஷா கணக்கு போட்டு தான் விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு தரப்பு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் சில பல காரணங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஒன்று வந்து விஜய் இந்தியாவிலே அதிக வரி கட்டும் தனி நபர்களை இரண்டாவது இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறனால இப்படிப்பட்டவருக்கு வந்து வரி நிறையா கட்டுறாரு, அவருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குறதுல என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒய் பிரிவு பாதுகாப்பாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டாவது, பாஜக வந்து விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு அவருக்கு பெண்கள் மத்தியிலையும் இளைஞர்கள் மத்தியிலும் செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறத கணிச்சு வச்சிருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் விஜய் நமக்கு தேவைப்படுவார். என்னதான் வந்து யார் யாரோ எதிர்ப்புன்னு சொல்கிறாங்க, எதிர்ப்பாக இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் அவங்க நம்ம கூட வந்து கூட்டணி வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும் போது விஜய் நமக்கு பயன்படுவார் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து பாஜக, அமித்ஷா இவங்க வந்து இந்த மாதிரி ஒய்பிரிவு பாதுகாப்பை கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மூணாவது வந்து கொள்கை ரீதியாக அவர் பாஜகவை எதிர்த்தாலும் பாஜக விட கடுமையாக வந்து திமுக தான் அவர் எதிர்க்கிறாரு. திமுகவை எதிர்க்கிறனால, திமுக எதிர்ப்பு அரசியல் அவர் கையில் எடுக்கிறனால எடப்பாடி பழனிசாமியை விட விஜய் தேவலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து விஜய்க்கு இந்த ஏற்பாடை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இப்போ வந்து விஜய் வந்து ஒரு நடிகர் மட்டும் இல்லை, இப்போ அரசியல்வாதி, தனிப்பட்ட முறையில் அவருக்கு பாதுகாப்பு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மார்ச் மாதத்துலேருந்து அவர் வந்து பிரச்சாரம் பண்ண போகிறார். தீவிரமான பிரச்சாரம், தமிழ்நாடு ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ண போகிறாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில் ரஜினி ரசிகர்கள் எல்லாம் ஒரு எக்ஸ் தளத்தில் வந்து எக்ஸ் ஸ்பேஸில் வந்து பேசும்போது கூட பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து முட்டை வீசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி அழுகுன முட்டையை வீசினாங்கன்னா அது ஒரு பிரச்சனையாகி போகும் அப்படிங்கிறனால அதுக்காக ஒரு பாதுகாப்பு வேணும். மாநில அரசு இதை வந்து ரசிக்கும், ஆனால் மத்திய அரசு வந்து கண்டிப்பாக ஒரு பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னா ஒரு வலுவான ஒரு பாதுகாப்பை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஏற்கனவே விஜய்க்கு வந்து துபாயிலிருந்து தனியாக ஒரு பாதுகாப்பு டீமே இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில் மத்திய அரசும் ஒரு பாதுகாப்பை கொடுக்குறாங்க அப்படின்னா என்னடா இது, இத்தனை வருஷமாக நம்ம அரசியல் இருக்கோம், நமக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை, திடீர்னு விஜய்க்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் விஜய்க்கு வந்து உடனே இந்த பாதுகாப்பை வந்து விஜய் கேட்டார், உடனே இது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. விஜய் இப்போ பாஜக மேலிடத்துலேருந்து டெல்லி சார்பாக பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு நபர் அவர் வந்து விஜய்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க, இந்த பாதுகாப்பு குறித்து பேசியிருக்கிறாங்க. விஜயும் வந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பாதுகாப்புக்கு வந்து ஓகே சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் வந்து உடனே ஓகே சொல்லலை, மற்றபடி எதிர்காலத்துக்கு நமக்கு உபயோகப்படும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் இந்த ஒய் பாதுகாப்பை பொறுத்து இவ்வளோதான் பேச்சு, மற்றபடி ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் பொதுக்குழு செயற்குழு கட்டுறதுக்கு ஏற்பாடுகள் விரைவாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி.